ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஒரு செழிப்பான மரம். தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரைப் போலே தழைப்பார்கள். நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஆடம் ஹோல்ஸ் என்ற ஊழியக்காரர் இப்படி எழுதுகின்றார்: எதையாகிலும் சேகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய இருதயத்தினுள் எப்பொழுதும் இருக்கும். நான் குழந்தையாக இருந்தபொழுது தபால் தலைகள், நாணயங்கள், காமிக் புஸ்தகங்கள் போன்றவற்றை சேகரித்தேன். இப்பொழுது ஒரு தகப்பனான போது அதே ஆசைகளை என்னுடைய குழந்தைகளிடம் காண்கின்றேன். சில வேளைகளில் உனக்கு இன்னும் ஒரு டெடிக்கரடி பொம்மை வேண்டுமா என்று கூட நான் ஆச்சரியத்தோடு நினைப்பதுண்டு. ஆனால் அது தேவையை குறிப்பதல்ல. ஏதாகிலும் புதியனவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அல்லது மிக பழமை வாய்ந்த அல்லது அரிய வகையான பொருட்களை அடைய வேண்டும் என்ற ஆவல் ஆகும். நம்முடைய மனதை கவர்வது எதுவாக இருந்தாலும் நாம் அதை அடைந்தால்தான் நம்முடைய வாழ்வு நன்றாக இருக்கும் என்று நம்மை நினைக்கச் செய்யும். அப்பொழுதுதான் நாம் மகிழ்ச்சியாகவும் நிறைவோடும் வாழ முடியும் என்பதாகவும் நினைப்போம். உலகப் பொருட்கள் நிரந்தரமான மன நிறைவை கொடுப்பது அல்ல. ஏனெனில் நம்முடைய உள்ளம் தேவனால் நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்காகவே தேவன் நம்மை படைத்தார். நம்மை சுற்றியுள்ள உலகப் பொருட்களால் ஏக்கம் நிறைந்த நம்முடைய இருதயத்தை திருப்திப்படுத்த முடியாது. இத்தகைய மன அழுத்தம் புதுமையானது அல்ல. இரண்டு வகை எதிர்மாறான வாழ்வுகளை நீதிமொழிகள் நமக்கு காட்டுகின்றது. ஒன்று, ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்காக வாழ்வை செலவிடுவது. மற்றொன்று, தேவன் மீதுள்ள அன்பில் வாழ்வை அமைத்து கொண்டு தாராளமாக கொடுப்பது. தன் ஐஸ்வர்யத்தை நம்புகிறவன் விழுவான், நீதிமான்களோ துளிரைப் போலே தழைப்பார்கள் என்பதாக நீதிமொழிகள் பதினொன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் கூறுகின்றது. எத்தனை அருமையான காட்சி! இரண்டு வகையான வாழ்வு. ஒன்று செழிப்பும் கனிகள் நிறைந்ததுமான வாழ்வு, மற்றொன்று வெறுமையும் கனியற்றதுமான வாழ்வு. உலகப் பொருட்களை மிகுதியாக சேகரிப்பதே நல்ல வாழ்வு என்று உலகம் வலியுறுத்துகின்றது. மாறாக நாம் அவரில் வேர் கொண்டு வளர்ந்து அவர் தரும் நன்மையை அனுபவித்து செழித்து வளர்ந்து கனி தரும்படி தேவன் நம்மை அழைக்கின்றார். நாம் தேவனோடு கொண்டுள்ள உறவில் பக்குவப்படும்போது தேவன் நம் இருதயத்தையும் அதன் ஆசைகளையும் திருத்தி நம்மை உள்ளிருந்து வெளிநோக்கி மாற்றம் பெற செய்கின்றார். தேவையற்ற உலகப் பொருட்களின் மீது நம்முடைய கவனம் செலுத்தப்படும் போது அது எவ்வாறு நமக்கு ஆவிக்குரிய போராட்டங்களை உருவாக்குகின்றது? நம்முடைய ஆசைகளை சரியான கண்ணோட்டத்தில் அமைத்து கொள்ள எது நமக்கு உதவியாக இருக்கும் என்று சிந்திக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.